மதத்தை வச்சு கிண்டல் பண்ண நபருக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க Manimegalai. என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். சின்ன திரையில் பலருக்கும் பிடிச்ச ஜோடிகளில் ஒருத்தங்க தான் ஹுசைன் Manimegalai. இவங்க காதலிச்சு தாங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேர் வீட்லேயுமே சம்மதம் தெரிவிக்காததால் தனியாக ஜீரோவிலேருந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பித்து இப்போ ஒரு லெவலில் வந்து இருக்காங்க. சின்ன திரையில் விஜேவா தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்கினாங்க Manimegalai. பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். குக்கு வித் கோமாளி ஷோவில் ஒரு கோமாளியாக செம்மையாக கலக்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் அந்த நிகழ்ச்சியில இருந்துமே விலகிட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த இதுவரை அவங்க தெரிவிக்கவே இல்லை. ஏதாச்சும் பட வாய்ப்புகள் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி பல ரூமர்ஸ் வந்து பரவுனாலுமே இன்னும் வாய் திறக்காம தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக Manimegalai அவங்களுடைய கல்யாண ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணிட்டு, ஹுசைனும் நானும் இன்னைக்கு வந்து திருமணம் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம். என்னோட அப்பா வந்து ஓகே சொல்ல வைக்க நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் கடைசியில் நடக்கவே இல்லை. அதனால் நான் வீட்டை விட்டு வெளில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு. இது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு. காதலுக்கு ஜாதிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கல்யாணம் அப்போ போட்ட ஒரு ட்விட்டை வந்து ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த ஒரு நபர் வந்து அவங்க வந்து இந்து பண்டிகை மற்றும் முஸ்லீம் பண்டிகை வந்து கொண்டாடி இருப்பாங்க இல்லையா, அந்த டைமில் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு, எங்கே ஆரம்பித்தது எப்படி முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, லவ் ஜிகாத் மதமென பிரிஞ்சது போதும் அப்படிங்கிற ஒரு பாடல் வரிகளோட ஒரு ட்வீட் வந்து பண்ணியிருந்தார். அதாவது காதலுக்கு மதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Manimegalaiயை வற்புறுத்தி மதம் மாற்றிட்டாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருந்தார். இதை பார்த்து கடுப்பான Manimegalai வந்து லைஃப் ஃபுல்லாக ஏதாவது உளறிக்கிட்டே இருக்காதீங்க, போய் உருப்படுற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி பதில் வந்து கொடுத்துருந்தாங்க. Manimegalai ட்வீட் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த நபர் போட்ட ட்வீட்டை வந்து அவரு டெலீட் பண்ணிட்டு போயிட்டாரு. இதை பார்த்த பலருமே Manimegalai வந்து ஒரு சரியான பதிலடி தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் Manimegalaiயை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.